ஆஸ்யாம கோமள விசால தனும் விசித்ரா வாசோவசானம் அருணோத்பல தாமகஸ்தம் உங்கரத்ன மகுடம் குடிலாக்ரகேசம் உங்கரத்ன மகுடம் குடிலாக்ரகேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் பிரபத்யே. மாணிக்க மாலை மகிழ்மாலை பூமாலை காணிக்கை கொண்டு வந்து காண்பார் தினந்தோறும் ஆணி பொன்மார் பொன்னழகர் குளத்தூரானை தேடி தொழாய் நெஞ்சே பிழைகள் என்றும் வாராதே, பிழைகள் என்றும் வாராதே, பிழைகள் என்றும் வாராதே. எங்கும் நிறைந்தாயே நீ எங்கு மறைந்தாயோ, எங்கும் நிறைந்தாயே நீ எங்கு மறைந்தாயோ, எங்கும் உனை நான் தேடி அலைந்தேனே. எங்கும் நிறைந்தாயே நீ எங்கு மறைந்தாயோ, எங்கும் உனை நான் தேடி அலைந்தேனே. சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா. எங்கும் நிறைந்தாயே நீ எங்கு மறைந்தாயோ, எங்கும் உனை நான் தேடி அலைந்தேனே. சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா. பம்பை ஆற்றில் பிறந்து வளர்ந்த, பம்பை ஆற்றில் பிறந்து வளர்ந்த பந்தளராஜனிடம் வளர்ந்த மைந்தா, பம்பை ஆற்றில் பிறந்து வளர்ந்த பந்தளராஜனிடம் வளர்ந்த மைந்தா. சுவாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா, சுவாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா. அச்சம் கோவிலரசே சரணம் பொன்னையப்பா, அச்சங்கோவிலரசே சரணம் பொன்னையப்பா. குளத்தோர் பாலகனே சரணம் பொன்னையப்பா, அச்சங்கோவிலரசே சரணம் பொன்னையப்பா. குளத்தோர் பாலகனே சரணம் பொன்னையப்பா. பக்தர்களை காத்தருள்வாய் சரணம் பொன்னையப்பா. பக்தர்களை காத்தருள்வாய் சரணம் பொன்னையப்பா. பக்தர்களை காத்தருள்வாய் சரணம் பொன்னையப்பா. எங்கும் நிறைந்தாயே, நீ எங்கு மறைந்தாயோ, எங்கும் உனை நான் தேடி அலைந்தேனே. சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா.